அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியினருக்கு உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ஹஸ்தம் நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்த கன்னியா ராசிக்காரர்கள் பிரசித்தி பெற்ற குடும்பத்தில் பிறந்தாலும் தரித்திரத்தையும் வறுமையையும் அனுபவிக்க நேரிடும். கன்னி ராசியில் புதன் உச்சம் அடைகிறார். இன்னொரு சுபகிரகம் சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாகவும் ஆசார சீலர்களாகவும் நீதி நேர்மை பண்புகளுடன் கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எக்காரியத்திலும் எந்தவித தொழிலிலும் அவர்கள் ஞானத்தை பெற்றிருப்பார்கள். சமூக சேவைகள் செய்ய பிரியம் கொண்டவர்களாகவும் தங்களது பிற்காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் சிறப்புடன் விளங்குவார்கள். தான தர்மங்கள் செய்வதில் தன் நிலையையும் மறந்து பிறருக்கு உபகாரங்கள் செய்வதையும் லட்சியமாக கொண்டிருப்பார்கள். கன்னியாராசியில் பிறந்தவர்களை முக்கியமாக தாயாதிகளும் உற்றார் உறவினர் நண்பர்களும் ஏமாற்றி செல்வத்தையும் பொருளையும் அபகரிப்பார்கள். ஆயினும் கன்னியா ராசிக்காரர்கள் பொறாமை குணங்களுடனும் தங்களது மெதுவான சுபாவத்துடன் அன்பு கலந்த பேச்சுக்களினால் எதிர்காலத்தை சிறப்பை பெறுவார்கள். சுப கிரகங்கள் பார்வையுடனும் பலத்துடனும் பிறந்த கன்னியா ராசிக்காரர்கள் சுக சௌகரியத்துடன் 70 ஆண்டு காலம் வாழ்வர். சூரியன் சமம், சந்திரன் நட்பு, செவ்வாய் பகை. செவ்வாய் கிரகம் கன்னி ராசியில் அமர்ந்தால் பகை உண்டாகும். செவ்வாய் கன்னி ராசியில் அமர்ந்தால் கட்டாயம் அனைத்து செல்வங்களும் வற்றும். புதன் உச்சம், குரு நட்பு. தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உச்சமாகக்கூடிய ஒரே கிரகம் புதன், சொந்த வீடு கன்னி ராசியில். சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். சனி நட்பு, ராகு நட்பு, கேது நட்பு. ஆகவே கன்னியா ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிநாதன் புதன், மிதுன ராசிநாதன் புதன். புதன் உச்சம் அடையும் இடம் கன்னி ராசி, புதன் நீச்சம் அடையும் இடம் மீன ராசி. படிப்பு சம்பந்தமான கிரகம் என்பதால் புதன் சாதகமாக இல்லாதவர்களுக்கு படிப்பு வராது, மிகவும் டல்லாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் புதனுக்கான கோவில் திருவெண்காடு சென்று புதன் பகவானுக்கு அர்ச்சனை பரிகாரம் செய்யலாம். நவகிரகத்தில் புதன் கிழமைகளில் புதன் வழிபட்டு நன்மைகள் பெறலாம். பெருமாள் கோவில் என்றால் மகாவிஷ்ணுவை வழிபடலாம், துளசி கொடுத்து வழிபடலாம்.
ஜோதிடம் சம்பந்தமான கிரகம், கல்வி சம்பந்தமான கிரகம், தரகு, கமிஷன், ஏஜென்சி, தகவல் தொடர்பு, ஐடி சம்பந்தமானது, பத்திரிகை துறை. பத்திரிகை துறையில் நன்கு முன்னேற்றம் பெற வேண்டும் என்றால் புதனின் தயவு அவசியம். ஐடி துறையில் நல்ல சம்பளம் வேண்டும் என்றால், உயர் பதவிகள் வேண்டும் என்றால் புதனின் தயவு அவசியம். புதனுடன் சூரியன் சேர்ந்தால் புதாத்திய யோகம். நல்ல அறிவாளிகள், சாமர்த்தியசாலிகள், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். ஒருவரை பார்த்த உடனே எடை போட்டு விடுவார்கள். குறிப்பறியும் சக்தி இருக்கும். ஆகவே ஆனால் அவர்களுக்கு சிறு பாதிப்பு, கன்னிகா ராசியில் சுக்கிரன் நீச்சமடைகிறார். சுக்கிரன் தான் ஆண்களுக்கு மனைவி கிரகம். சுக்கிரன் நீச்சமானால் என்னாகும்? இரு தாரமாயிரும். அப்படிப்பட்டவர்கள் கோயிலில் சென்று நல்லபடியாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். புதனுக்கான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். காஞ்சி பரமாச்சாரியார் சொன்ன இன்னொரு ஸ்லோகம், குலம் தரும் செல்வம் தந்திடும் அறியார் பருதுயர் ஆயின எல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள்விசு மருளும் அருளொடு பருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திரும் பெற்ற தாயினும் ஆயின செல்லும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணா என்னும் நாமம். உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வரு மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுரரடி தொழுதலன் மனநே என்ற பாடலை மனமுருக சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும், நன்றாக இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் மெதுவாக பேசும் குணம், சாஃப்டாக பேசுவார்கள். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையும் சாமர்த்தியமாக சமாளித்து விடுவார்கள்.